Lokesh Kanagaraj இப்போ கூலி படத்தோட ரிலீஸுக்காக ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கிறார். குறிப்பாக அவருடைய திரைக்கதை ரசிகர்களுக்கு பிடிக்குமா? ரஜினியை மக்கள் தன்னுடைய திரைக்கதையில் ஏற்றுக்கொள்வார்களா? ரஜினி ரசிகர்களுக்கு பிடிக்குமா? ஒட்டுமொத்த ஆடியன்ஸ்க்கும் பிடிக்குமா? இந்த படம் ஒரு vikram 2 மாதிரி, ஒரு லியோ மாதிரி, ஒரு கைதி மாதிரி மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் ஹிட் அடிக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போடையே இருக்கிறார். அதே சமயத்தில் ஒரு பக்கம் தான் ஹீரோவாக நடிக்கக்கூடிய அந்த படத்தின் வேலையையும் மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் விட ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற Kaithi 2 படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளிலும் தீவிரமாக இருக்கிறார். இப்போ இந்த Kaithi 2 படத்தை பற்றின மிக மிக முக்கியமான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டை லோகேஷ் கனகராஜே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து கைதி படம் ஆரம்பிக்கும் போது இந்த எல்சியூ லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் துளியும் எனக்கு இல்லை, அந்த ஐடியாவே இல்லை. ஆனால் அது வந்து மக்களாக கொடுத்தது அப்படிங்கிறாரு. மக்கள் எப்போவா உங்கள்கிட்ட எல்சியூன்னு ஒன்று வேணும்னு கேட்டாங்க அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நம்ம லோகேஷ் அடுத்ததாக சொன்னதான் யோசிக்க வேண்டிய விஷயம். கைதி படம் முடிகிறப்போ அந்த கார்த்தியோட டில்லி கேரக்டர் பற்றிய ஒரு மிஸ்ட்ரியோட முடித்தோம். ஸோ அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஸ்பார்க் வந்துச்சு. இந்த கேரக்டரை வச்சு ஏன் செகண்ட் பார்ட் எடுக்கக்கூடாது, இதை வச்சு ஏன் இந்த ஸ்பின் ஆஃப்னு சொல்லப்படுகிற எல்சியூ, அதாவது சினிமாட்டிக் யூனிவர்ஸ் சொல்லப்படுகிற அந்த விஷயங்களை பண்ணலாமே, சாத்தியம் இருக்கே அப்படிலாம் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை வச்சு கதை பண்ணலாம் முடிவு பண்ணோம். அப்புறம் விக்ரம் படத்தில் கைதியோட டில்லி கேரக்டரோட கனெக்ஷன் கரெக்டாக வந்துச்சு, கரெக்டாக மேனாச்சு. இப்போது Kaithi 2க்காக ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஐடியாவை நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இது வரைக்கும் 35 பக்கங்கள் எழுதி வச்சுருக்கேன். கூலி முடிஞ்சிருச்சு, தா உடனே Kaithi 2வை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். ஸோ 35 பக்கம் ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது. ஒரு புது ஐடியாவை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக கைதி முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகம் இரட்டை வெற்றி அடையும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புவோம்.